TNPSC என்று கூறப்படும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 2024ஆம் வருடத்தின் முதல் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த முதல் அறிவிப்பு குரூப் 4 பணியிடங்களுக்கான அறிவிப்பாகும். இந்த குரூப் 4 பணியிடங்களுக்கு கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மொத்த காலி பணியிடங்கள் 6244 ஆகும். இந்த 6244 மொத்த பணியிடங்களில் இளநிலை உதவியாளர் என்று கூறப்படும் கிளரிக்கல் போஸ்ட் 2604 ஆகும். டைபிஸ்ட் என்று கூறப்படும் தட்டச்சர் போஸ்டிங் 1705 ஆகும். அதே போன்று ஸ்டெனோ டைபிஸ்ட் என்று கூறப்படும் வேலைக்கு 445 பேர் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள். மேலும் பில் கலெக்டராக 66 பேரும் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள். ஆக மொத்தம் 6244 பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இந்த பணியிடங்களுக்குத்தான் போட்டித் தேர்வு நடத்த இருக்கிறது டிஎன்பிஎஸ்சி. இந்த பணியிடங்களின் எண்ணிக்கை தேர்வு நடைபெறும் தேதிக்கு முன்னதாக சற்று அதிகரிக்கப்படும் என்றும் டிஎன்பிஎஸ்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. குறிப்பாக இது 6500இலிருந்து 7000ஆக கூட மாற்றப்படலாம் என்று கூறுகிறார்கள். அதாவது மேலும் சில போஸ்டிங்கள் அதிகரிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அறிவிப்பில் 6244 பணியிடங்கள் மட்டுமே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த TNPSC group-4 தேர்வுக்கு விண்ணப்பம் செய்ய கடைசி நாள் பிப்ரவரி 28ஆம் தேதி ஆகும். அதாவது அடுத்த மாதம் 28ஆம் தேதி தான் இதற்கு கடைசி தேதி. தேர்வு நடைபெறும் நாள் ஜூன் மாதம் 9ஆம் தேதி அன்று காலை 9:30 மணியிலிருந்து 12:30 மணி வரை தேர்வு நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்திருக்கிறது. அதாவது தேர்வு நடைபெறும் தேதி ஜூன் மாதம் 9ஆம் தேதி காலை 9:30 மணியிலிருந்து 12:30 மணி வரை தேர்வு நடைபெறும். இந்த குரூப் 4 பணியிடங்களுக்கு ஆன்லைன் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது ஆன்லைன் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும் என்று அந்த அறிவிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது www.tnpsc.gov.in என்கிற இணையதளத்திலும் www.tnpscexams.in என்கிற இரண்டு இணையதளங்களில் விண்ணப்பம் செய்யலாம் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்திருக்கிறது.
அதை உங்களுக்கு ஸ்கிரீனில் காட்டுகிறேன். அதை பார்த்து நீங்கள் ஆன்லைன் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை இது கூறிக்கொள்கிறேன். குரூப் 4 தேர்வுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மொத்த காலி பணியிடங்கள் 6244. தேர்வு நடைபெறும் தேதி ஜூன் மாதம் 9ஆம் தேதி காலை 9:30 மணியிலிருந்து 12:30 மணி வரை மட்டுமே தேர்வு நடைபெறும். விண்ணப்பம் செய்ய கடைசி நாள் பிப்ரவரி 28ஆம் தேதி. ஆன்லைன் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். www.tnpc.gov.in மற்றும் www.tnpcexams.in ஆகிய இரண்டு இணையதளங்களில் மட்டுமே விண்ணப்பம் செய்ய வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி நாள் பிப்ரவரி 28ஆம் தேதி. தேர்வு நடைபெறும் தேதி ஜூன் மாதம் 9ஆம் தேதி காலை 9:30 மணியிலிருந்து 12:30 வரை. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைவரும் இந்த போட்டித் தேர்வுக்கு விண்ணப்பம் செய்யலாம். வெற்றி பெறுவதற்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உங்களை நன்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றிலிருந்தே படிக்க ஆரம்பித்து விடுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.